வாங்கம்மா வாங்க, இந்த Hair oil ஒண்ணு போதும், உங்க முடி மாசம் மாசம் அஞ்சடி நீளத்துக்கு வளர்ந்துகிட்டே இருக்கும். வாயெல்லாம் புழக்காதீங்கம்மா, நான் சொல்றது சத்தியமான உண்மை. முடி வந்துகிட்டே இருக்கும். வரலன்னா நான் இதே இடத்துல தான் இருப்பேன், வந்து நீங்க பார்க்கலாம். ஏங்க நீங்க சொல்றது நிஜம்தானா? அஞ்சடி நீளத்துக்கு நெசமா முடி வளருமா? நான் சொல்றது நிச்சயமான சத்தியமான உங்க மேல ஆணையாக உண்மை. இதெல்லாம் சரிதான். நீ சொல்றதை நான் எப்படிம்மா நம்புறது? ஐயோ, வரவளுக்கு எல்லாருமே இப்படியே கேட்டா என்னது சொல்றது? சரி, வழக்கமா ஒரு போட்டோ வச்சிருப்போமே, அதை எடுத்து காட்டுவோம். ஏங்க எப்படி நம்புறதுன்னு கேக்குறேன், சும்மா நிக்கிறீங்களே. ஒன் மினிட் வெயிட் பண்ணுங்க, அப்படியே கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாருங்க. ஏமா உனக்கு அறிவு இல்ல, இந்த மாதிரி வந்து நின்னுட்டு கெட்ட கேங்குற? பயந்துட்டேன் கொஞ்ச நேரத்துல. நீ என்ன பேய் மாதிரி வந்து நிக்கிற? ஐயோ அப்படி சொல்லாதீங்க, அவங்க எங்களோட கஸ்டமர்.
ஏக்கா கொஞ்சம் நவருக்கா.
இது நான் உனக்கு அக்காவா?
ஐயே ஏக்கா எங்கக்கா இவ்வளோ நாளும் உன்னை ஆளையே காணா. உன்கிட்ட ஒரு பத்து பாட்டில் வாங்கிட்டு போனேன், சீக்கிரமாக தேய்ச்சி தேய்ச்சி தீந்து போச்சு.
ஐயோ சிஸ்டர் வாங்க வாங்க, இங்க பாருங்க, இன்னைக்கு நூறு பாட்டில் வச்சிருக்கேன், உங்களுக்கு எத்தனை வேணும்னு மட்டும் சொல்லுங்க.
நீங்கள் நூறையும் கொடுத்தாலும் நான் வாங்கிக்குவேன். உங்களோட முடி வளர்ற எண்ணெய் அந்த மாதிரி. நீங்கள் வேற கையில் தேய்ச்சிவிட்டேன், கை பூரா முடி வளர்ந்துருச்சு. அப்புறம் காலு முட்டியை தொடாங்களையும் டக்குன்னு வந்து என் பாய் ஃப்ரெண்டு வெட்டி புட்டாரு.
இவன் என்ன அடிச்சுக்கிட்டு திரியறாளாக்கும்? கையில தேய்ச்சதும் முடி வளர்ந்துருச்சு, பாய் ஃப்ரெண்டை வந்து வெட்டி போட்டாருங்களா?
ஏக்கா எனக்கு வந்து இப்போதைக்கு ஒரு அஞ்சு பாட்டில் கொடுக்கா.
என்னது வெறும் அஞ்சு பாட்டில் தானா?
அட நீங்கள் வேறக்கா, உங்ககிட்ட வாங்கிட்டு போனால் அஞ்சு பாட்டில் முடி வந்து பக்கத்து வீட்டு வரைக்கும் நீளமாக போய்கிட்டே இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், இப்போ அஞ்சு பாட்டில் வாங்கிட்டு போனால் மறுபடியும் முடியை வெட்டி வெட்டி கத்திரிக்கோள் வேற உடஞ்சி போச்சா, என் புருஷன் சோறு திங்கும்போது தட்டுக்கே ஓடுது முடி. அதனால அந்த ஆள் திட்டுறாரு. அதனால தான் வெறும் கம்மியாக அஞ்சு பாட்டில் வாங்கிட்டு போகிறேன்.
என்னது இது, ஒரு பாட்டில் வாங்கவே யோசிக்கிறோம், அஞ்சு பாட்டில் வாங்குறாளுங்க, நம்மளும் ரெண்டு பாட்டில் வாங்கிக்கலாமா? ஏங்க கொஞ்சம் நவருங்க, நான் தான் முதல்ல வந்தேன், நீங்க அப்புறம் வாங்கிக்கோங்க, நான் வாங்கிட்டு போயிடுறேன்.
பெரியம்மா கொஞ்சம் நவுந்து நிற்கிறீங்களா?
ஏண்டி வீடு வா வாங்குது காடு போ போங்குது, எருமை மாடு மாதிரி இருந்துகிட்டு என்னைய பெரியமாங்கிறியா? வச்சு வதக்கன்னு மிதிச்சு போடுவேன். இங்க பாரு, நீ என்னைய வாங்கவே வாங்க மாட்டியோ எனக்கு தெரியாது, நான் என்ன வாங்கிட்டு போறதா வந்தேன், உனக்கு முன்னாடி நான் வந்துட்டேன், மரியாதையை நான் வந்து நில்லு. இங்க பாருங்க கஸ்டமர்ஸ் எல்லாம் ப்ளீஸ் கடைக்கு முன்னாடி அடிச்சுக்காதீங்க, உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க. இப்போ என்னோட ஸ்டாஃப்ஸ் எடுத்துட்டு வந்துருவாங்க லொகேஷனுக்கு, சரியா? இப்போ என்கிட்ட நூறு பாட்டில் இருக்கு, உங்களுக்கு எத்தனை பாட்டில் வேணுமோ வாங்கிக்கலாம், ஏன் இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க?
ஏக்கா நூறு பாட்டில் வச்சிருந்தீங்கன்னா சரிதாக்கா, அந்த அம்மாவை சட்டுன்னு அனுப்பிச்சி விடுங்க, எரிச்சலாக வருது. இதெல்லாம் எதுக்கு முடி வளர என்ன வாங்குது?
ஏய் பாப்பா, கொஞ்ச நேரம் நீ கம்முனு இரு, அவங்க வாங்கிட்டு போகட்டும். உனக்கு நான் நிறைய வச்சிருக்கேன்டா.
அதுவும் சரிதான், அந்த அம்மாவுக்கு கொடுத்து விடு. சும்மா எண்ணெயவே பார்த்ததில்ல அது மாதிரி கத்திட்டு கிடக்கு.
எனக்கு சீக்கிரம் ரெண்டே ரெண்டு டப்பா மட்டும் கொடுங்க போதும். ரேட் எவ்வளோன்னு சொல்லுங்க. இங்க பாருங்க மேடம், உங்களுக்கு நூறு எம்எல் வேணுமா இரநூறு எம்எல் வேணுமா? நூறு எம்எல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஒரு பாட்டில், இரநூறு எம்எல்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரம். உங்களுக்கு எவ்வளோ வேணும்? ஏன் நூறு எம்எல்ஆ? நான் என்ன நினைச்சேன்னா அரை லிட்டர் பாட்டில்னு நினைச்சேன். நீ நான் நூறு எம்எல் வந்து ரெண்டாயிரம்னு சொல்ற. இது கட்டுக்கலி ஆகாதாட்டுக்கு எனக்கு. இங்க பாருங்க, நீங்க வாங்குறதுனா வாங்கலாம், வாங்கலனா விட்டுறலாம். நான் உங்களை கட்டாயப்படுத்தல, இது உங்க இஷ்டம். நீங்க நவருங்க, அவங்க நின்றுட்டு இருக்காங்க. ஐயோ, விட்டு விட்டா அப்புறம் இவளை எங்க போய் பிடிக்கிறது? அவ வேற அவ்வளோ முடிய தொங்க போட்டுட்டு அலையிறா. சரி ரெண்டு பாட்டில் தானே, ரெண்டு பாட்டில் வாங்க காசாட்டியும் ஒரு பாட்டில் வாங்கிக்கலாம். இப்போதைக்கு ஒரு நாலாயிரம் இருக்குது, அதை கொடுத்துட்டு வாங்கிட்டு போவோம். பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட சொல்லி ஏமாத்தி அதை பத்தாயிரத்துக்கு வித்துடலாம். ம் சரி, எண்ணெயை பத்தின டீட்டெயில் சொல்லுங்க. இங்க பாருங்க மேடம், இந்த ஆயிலோட பேரு நீலா கீழா. நீலா கீழா. நீலா கீழாவா? அது என்ன எனக்கு புரியலையே. அதாவது நீளமா கீழே வரைக்கும் வளரும், அதான் நீலா கீழா. நீளமா கீழே வரைக்கும் போகும். அதனால எங்களோட ஆயில் பேர் நீலா கீழா. இதை நீங்க தேய்ச்சிங்கன்னா உங்க கை உள்ளங்கையிலெல்லாம் முடி வளர்ந்துரும். அப்புறமேட்டுக்கு தரைய கூட்டுறதுக்கு கூட நீங்க விளக்கமாற போட்டுக்க தேவையில்ல. நெசமாவா சொல்றீங்க? என்ன மேடம், நம்பிக்கை இல்லைன்னா பின்னாடி பாருங்க, சாட்சியா நின்னுட்டு இருக்காங்க. அவ்வளவு முடிய வச்சுக்கிட்டு அவங்கள்ட்ட கேளுங்க. இதுக்கு நிறைய முடிதான் இருக்குது, ஆனா சந்தேகமா இருக்குது. உங்களுக்கு ஏன் முடி கம்மியா இருக்கு? நான் என்னத்த சொல்றது? ஐயோ, முடி ஏன் வளரலன்னு கேட்டேன், அதுக்கு பதில சொல்லுங்க. இல்ல, கஸ்டமர் கேக்குறீங்க, கண்டிப்பா நான் என்னோட ஃபீட்பேக்கை சொல்லணும். எனக்கு முடி வந்து மடக்கி போட்டாலே ரெண்டு கிலோமீட்டர் போகும் தெரியுமா? வாய மூடுங்க மேடம், கொசு உள்ள போயிட போகுது. சொல்றத கேளுங்க. நம்ம பெண்களுக்கு முடியில சீப்பு கொட்டினாலே ஐயோ சாரிங்க, சீப்ல முடி ரெண்டு மூணு இருந்தாலே அவங்களோட இதயம் தாங்காது, அழுகுவாங்க. வீடு கூட்டும் போது முடி அங்க இங்க இருந்தாலே கதறுவாங்க பெண்கள். அப்படி இருக்கும்போது எனக்கு ரெண்டு கிலோமீட்டருக்கு முடி இருந்துச்சு தெரியுமா? என் புருஷன் ஆக்சிடென்ட் ஆகி ஒரு காலு கலண்டு விழுந்துருச்சு. ஐயோ, ஆக்சிடென்ட்ல கால் அடிபட்டு பிஞ்சு போச்சுங்களா இல்ல கலந்து விழுந்துருச்சுங்களா? ஆ மேடம், நல்ல கரெக்டான கேள்வி கேட்டிருக்கீங்க மேடம். எல்லாருக்கும் சீப்ல முடி இருந்தாலே தாங்காது. வீடு கூட்டும் போது அங்கேயும் இங்கேயும் பெண்களுக்கு முடி கொட்டினாலே ரொம்ப எரிச்சல் ஆகுவாங்க ஆம்பளைங்க. கூட்டு கூட்டி தள்ளுனாலும் முடி சுருண்டுகிட்டு சுருண்டுகிட்டு வீட்டுல தெரியும். அதை பார்த்து நிறைய குடும்ப பெண்கள் கஷ்டப்படுவாங்க. அப்படி இருக்கும்போது என்னோட முடி ரெண்டு கிலோமீட்டர் பக்கத்து வீட்டு வரைக்கும் போகும் மேடம். ரெண்டு கிலோமீட்டருக்கா? ஆமா மேடம். அப்படி ரெண்டு கிலோமீட்டருக்கு போன முடிய என் வீட்டுக்காரருக்காக நான் மொட்டை அடிச்சுக்கிட்டேன் மேடம்.
ஐயோ, தலையை வாரும்போது சீப்பில் ரெண்டு மூணு முடி வந்தாலே எங்களுக்குலாம் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவ்வளோ முடியை என்னம்மா அங்கே வெட்டுனீங்க? என்னாச்சு உங்க வீட்டுக்காருக்கு? அதை கேளுங்க. என் வீட்டுக்காரர் ஒரு குடிகாரன், வேலைக்கே போக மாட்டான். நான் தான் எண்ணெல்லாம் தயார் பண்ணி வித்து தலைறேன். எங்க வீட்டுக்காரர் இருக்கார் பாருங்க, ஒரு ஆக்சிடென்ட்ல காலு பிஞ்சு போச்சு. என்ன சொல்றீங்க, காலு பிஞ்சு போயிருச்சுங்கிறீங்க? இல்லைங்க, காலு வந்து அடிபட்டு கால் வந்து லாரியில மாட்டிக்கிச்சு. ஐயோ இல்ல, லாரி வந்து என் புருஷன் இல்ல வேகமா இடிக்கவும் அவரு அதிர்ச்சியில காலு பிஞ்சு தனியா போச்சு. அப்புறம் போயிட்டு அந்த காலை தேடி பிடிச்சுக்கிட்டு வந்தேன். அப்புறம் எடுத்துக்கிட்டு டாக்டர் கிட்ட ஓடி இந்த காலை ஓட்ட வைங்க ஓட்ட வைங்கன்னு கெஞ்சினேன். ஐயோ, பிறகு ஒட்ட வச்சாங்களா இல்லையா? ஒட்ட வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அவங்க சொன்னாங்க, நீங்க வீட்டுல போயிட்டு சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு பெவிக்கால் வாங்கி ஒட்டிக்கோங்கன்னு சொன்னாங்க. என்னது, பிஞ்சு போன காலை பெவிக்கால் போட்டு ஒட்ட சொன்னாரா டாக்டரு? எந்த டாக்டருங்க? அதை ஏன் கேக்குறீங்க, டாக்டரா முக்கியம் நமக்கு. நான் என்ன பண்ணிட்டேன், சாமி கிட்ட போயிட்டு சாமி சாமி என்கிட்ட கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ஒன்றும் இல்லை, என் முடி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு இருக்கு, உங்களுக்கு நான் வந்து மொட்டை அடிச்சுக்கிறேன்னு வேண்டிக்கிட்டேன். உடனே சொன்ன உடனேயும் பெவிக்கால் ஓடி போய் அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து என் புருஷன் காலை ஒட்ட வச்சுட்டேன். ஒட்டிக்கிச்சு. மறுநாளே போயிட்டு மொட்டையை போட்டுட்டு வந்துட்டேன் கோயில்ல. நீங்க வேற இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கீங்களா? ஐயே
ஐயோ, எனக்கு நூறு பாட்டில் கொடுங்க, நானே வாங்கிட்டு போகிறேன். உங்கள் பின்னாடி இவ்வளோ பெரிய சோக கதை இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. நீலா கீழா ஆயில் எனக்கு மட்டுமே கொடுங்க.
ஏய் இந்தாடி, இங்க நான் நின்றுகிட்டு இருக்கேன், கண்ணு தெரியல. நான் தான் இப்ப எல்லா எண்ணெயும் வாங்க போறேன் அவகிட்ட இருந்து. உன் வேலையை பாரு, நீ வந்து அடுத்த மாசம் எங்கேயாவது பாத்தீங்கன்னா வாங்கிக்க. இன்னைக்கு தான் உன் கண்ணுக்கு தெரிஞ்சாங்களா? நீ தான் இதுக்கு முன்னாடி வாங்கிருக்கலடி, இப்ப நான் வாங்க போறேன் போ. நீங்க ஒண்ணுக்கும் கவலைப்படாதீங்க. நீங்க வந்து ஆன்லைன்ல டோர் டெலிவரி பண்ணுவீங்களா? எல்லா டெலிவரியும் அவைலபிள் மேடம், கொஞ்சம் காஸ்ட் அதிகமாகும். இங்க இருக்க எல்லா எண்ணெயும் நானே வாங்கிக்கிறேன், நீங்க வீட்டுக்கு எனக்கு அனுப்பிச்சு வச்சிருங்க. முதல்ல கண்ணை தொடங்க. உங்க எண்ணெயில இவ்வளோ பவர் இருக்கும்போது, உங்ககிட்ட கையில தொழில் இருக்கும்போது நீங்க சிங்க பின்னா வாழ்ந்துட்டே இருங்க, சரிங்களா? எனக்கு வந்து கொஞ்சம் ரேட்டு மட்டும் கம்மி போடுங்க. கண்டிப்பா மேடம், நீங்க இவ்வளோ ஆயில் வாங்கிக்கிறீங்களே, உங்களுக்கு கண்டிப்பா குறைச்சி போட்டுக்கிறேன். எனக்கு ஒரு நூறு பாட்டில் வாங்குறீங்களா? ரேட் அதிகம் தான் இருந்தாலும் ஒரு நீங்க லட்சக்கணக்கில் கொண்டு வந்திருக்க மாட்டீங்க. ஒரு குத்து மதிப்பு ஒரு எண்பத்தி ஓராயிரம் கொடுக்குறீங்களா? எண்பத்தி அஞ்சாயிரம் ரவுண்டா வாங்கிக்க. ஐயோ, கிடைச்ச வரத்துக்கு லாபம் போட்டு அமுக்குடா கோழிய. ரொம்ப நன்றிங்க மேடம். நீங்க ஜிபே பண்ணிருங்க. உங்களுக்கு அட்ரஸ் மட்டும் எழுதி கொடுத்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கே வந்துடும். ம் சரி சரி, நீங்க வீட்டுக்கு டோர் டெலிவரி பண்ணிருங்க. நான் வாரேன். என்ன சீ நவரு வந்துட்டாளுங்க என்ன வாங்குறதுக்கு. அதான் நான் எல்லாத்தையும் தட்டி தூக்கிட்டேனே. போங்கடி போங்க, வெறுங்கையை வீசிக்கிட்டு வீட்டுக்கு.
ஏய், கொண்டு வந்த எல்லா எண்ணெயும் வித்துட்டோண்டி, போடு ஆட்டத்தை.
ஏய், இன்னைக்கு உன்னோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ஹெவியா இருந்துச்சு. அவளே நம்பி வாங்கிட்டு போயிட்டா. போடுங்க டான்ஸ், டண்டனக்கா குலுக்கு.
எப்படியோ முடி வளர்ற எண்ணெயை ஏமாத்திட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். நாலு லட்சத்துக்கு விற்க வேண்டிய எண்ணெயை நான் பாரு வெறும் எண்பத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கிட்டு வந்துட்டேன். ம், இந்த வீட்டில் தான் அஞ்சு பொட்டச்சிங்க இருக்காளுங்க. இவளுங்கள்ட்ட போயிட்டு ஆசை காட்டினா கண்டிப்பாக போட்டி போட்டுட்டு வாங்குவாளுங்க. ஏமாத்தி விற்று சீக்கிரம் இவ்வளோ பெரிய மாளிகை நம்மளும் கட்டிடணும். அடியே லீலாவதி, லீலாவதி, இந்த வாரேன். என்ன ஏ அப்பப்பா மழை வந்தாலும் வரும். ஆமா நல்லா இருக்கிறியா? நான் நல்லா இருக்கேன் மைனி. அது இருக்கட்டும், என் கையில கருப்பு பாட்டில் இருக்கு, என்னன்னு கேட்டியா? என்ன நீ இது கையில கருப்பு கலர் பாட்டில் என்ன நீ? ஏனி தலைவலிக்குதா? சரி உட்காரு நீ, நான் வந்து காப்பி பொடி போட்டு ஆவி பறக்க காப்பி கொண்டுட்டு வரேன். ஐயோ மைனி, சத்த நேரம் கம்முனு இரு, எனக்கு காப்பியும் வேணாம் ஒன்றும் வேணாம். இவன் முட்டாளா இருக்கிற வரைக்கும் தானே இவகிட்ட நம்ம சம்பாதிக்க முடியும். மைனி, இது வந்து என்னன்னா தலைக்கு தேய்க்கிற எண்ணெய். தலைக்கு தேய்க்கிற எண்ணெயா? எதுக்கு அண்ணி? என்ன மைனி, உன் வீட்டில் அஞ்சு பொம்பளை பிள்ளைங்க இருக்குது, இப்போ முடி அவளுக்கு இருக்குதா? இருந்தாலும் இந்த எண்ணெயை தேய்ச்சா முடி நீளமா வளருமா? ஆமா மைனி, பொண்ணுக்கு முடி அதிகமா இருந்தா வரதட்சணையே வாங்க மாட்டானுங்க. ஏனி நீ சொல்றது நெசந்தானா? ஐயோ மைனி, நீ எந்த நாளையில இருக்கிற? இந்த இன்ஸ்டாகிராம்லாம் பாக்குறே இல்லையா? அதுல ஒருத்தன் சொன்னா முடி யாருக்கு நீளமா இருக்கோ அந்த பொண்ணுக்கு நான் நகை போட்டு கட்டிட்டு போறேன்னு சொல்றான். நீ ஏன் நீ இந்த எண்ணெயை வாங்கி கொடுத்து வளர்த்துட நீ? நானே இப்பதான் அந்த மெயின் ரோட்ல பார்த்தேன், எவ்வளோ எவ்வளோ பெரிய நீளமா முடியை வச்சுக்கிட்டு எவ்வளோ நிற்கிறாளுங்க இந்த எண்ணெயை வாங்குறதுக்கு. அது மட்டும் இல்லை நீ, அந்த எண்ணெய் நூறு எண்ணெய் வந்து அஞ்சாயிரமா? அண்ணி அஞ்சாயிரமா? என்ன நீ என்ன மைனி நீ? நான் ஏதோ நூறு எம்எல் ரெண்டாயிரம் எண்ணெய அஞ்சாயிரத்துக்கு விற்கிற மாதிரி சொல்றிய மைனி. இல்ல நீ, நூறு எண்ணெய் வந்து ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா இருந்தா சரி, நீங்க அஞ்சாயிரம்னு சொல்றீங்க, அது என்னத்துக்கு நீ வேணாம் நீ. திடீர்னு இவளுக்கு புத்தி வளர்ந்துருச்சு மைனி. சரி மைனி, நான் வேற யார்ட்டாவது போய் கொடுத்துட்றேன். உங்க பிள்ளைங்கள மனசுல நினைச்சு ஆசையா கொண்டுட்டு வந்தேன். இங்க பாரு மைனி, நான் சொல்றதை கேளு. அங்க கியூல நின்றுட்டு இருந்தாங்க, என்னன்னு போய் கேட்டேன். அவங்க வந்து கையில எண்ணெயை கொட்டி தேய்ச்சாங்களாம். அவங்க கையில இருந்து முடி வளர்ந்து கீழே தரக்கூட்டு தான் அவங்க இப்போ கையில விளக்கமாத்த பிடிக்காம கூட்டுறாங்களாம், எது முடிய வச்சே கூட்டுறாங்களாம். அப்போ பாருங்க மைனி இந்த எண்ணெயோட பவரை. ஏன்னி அவங்க எனக்கு கம்மியாக தான் கொடுத்தாங்க, உங்களுக்கு நான் அதை விட கம்மியாக கொடுக்குறேன், நீங்கள் என்னமோ வாங்க மாட்டேங்கிறீங்க. சரி நான் வாரேன். ஐயோ எண்ணி, எனக்கு ஒரு ரெண்டு பாட்டில் குடி நீ, நான் வந்து ஃபர்ஸ்ட் தேய்க்கிறேன் ஒரு வாரத்துக்கு, நல்லா இருந்தா எல்லாத்தையும் வாங்கிக்கிறேன். அடி பாவி, இந்த அளவுக்கு உஷாரா இருக்கான்னு தெரிஞ்சிருந்தா நான் வெறும் அஞ்சு பாட்டில் வாங்கிட்டு வந்திருப்பேன். சரி விடு, எல்லாத்தையும் தள்ளி விட்டு வித்துற வேண்டியதான். <laughs> என்னத்த சொல்றது. சரி மைனி, ரொம்பலாம் வேணாம், நான் ஒரு மூன்றரை லட்சம் கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். நீ வந்து வெறும் ரெண்டு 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 லட்சம் கொடுத்தா போதும். நீ ரெண்டு லட்சத்தி இருபத்தோராயிரம் கூட வேணாம், வெறும் ரெண்டு லட்சம் போதும். ஏன் நீ உனக்கு எவ்வளோ நல்ல மனசு, என் பிள்ளைங்களை போய் பாரு நீ. இந்த வாரேன். என்னங்கடி கல்யாண வேலையெல்லாம் எப்படி போகுது? மாப்பிள்ளை என்ன சொன்னாரு?
அத்தை, மாப்பிள்ளை சொல்றதெல்லாம் இருக்கட்டும், நீங்க என்ன வேலையா வந்தீங்க அதை சொல்லுங்க.
அத்தை, ஐயோ இந்த வீட்டு குட்டி சாத்தான் வந்துருச்சு. இவளுக்கு முன்னாடி நான் வியாபாரத்தை பண்ண மாதிரி தான். ஹை, என்னத்த அது கையில? ம், பவுடர் டப்பாவா? ஏண்டி உங்க அக்காளுங்களுக்கு கல்யாணம் நடக்க போதே, உனக்கு தெரியுமா தெரியாதா? அத்தை, நாலு வீட்டுக்கு அஞ்சு வீட்டுக்கு எட்ட இருக்க உனக்கு மோப்பம் முடிச்சு நீ தெரிஞ்சுக்கும் போது கூட பிறந்த அக்காங்களுக்கு கல்யாணம் நேக்கு தெரியாதா என்ன? ஏய் அத்தை எப்படி சொல்லாதடி. அடியே குட்டிச்சி கம்மனி ரெடி. ம் சரி அத்தை. அத்தை சொல்லுங்க, இது என்னது? இது என்னது? Neela and Keela hair oil. என்னது Hair oil business பண்றீங்களா? அடியே நான் குன்னூர் போனேன்டி. அங்கே ரோட்டு ஓரத்தில் ஒரு பொண்ணு இந்த எண்ணெயை விற்றுக்கிட்டு இருந்தாடி. அங்கே க்யூவில் நின்றுக்கிட்டு எல்லாரும் வாங்கினாங்கடி. முடி வந்து ரெண்டு நாளில் வளர்ந்துருமா, அதுவும் தர கூட்டி கூட்டி வளருமா, வெட்டி வெட்டி விட்டு கத்திரிக்கோலே நெளிஞ்சு போச்சுன்னு சொன்னாலுங்க அங்கே நிற்கிறவளுகெல்லாம். அப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன், உங்கள் நினப்பு வந்துச்சு, சரி கல்யாணம் பண்ணிட்டு போகிறவளுகளுக்கு நிறைய முடி இருந்தால் நல்லா தானே இருக்கும் அப்படின்ட்டு தாண்டி வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப thanks அத்தை. எவ்வளோ அத்தை அது? நீ வேற இது லட்ச லட்சம்னு சொல்லிக்கிட்டு அவ அவ நாலு பாட்டிலு அஞ்சு பாட்டிலு நூறு பாட்டிலு ஒருத்தி வாங்குறாடி. நான் விடுவேனா? அதான் வாங்கிட்டு வந்துட்டேன். ஆளுக்கு ஒரு பாட்டிலு எடுத்துட்டு போங்க, அம்மா காசு வந்துருச்சு, நீ புருஷன் வீட்டில் போய் நல்லா தேங்கிடி, ஒரு பத்து பத்து பாட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. அக்கா வேண்டாம், ஹேர் ஆயில்னால முடியெல்லாம் வளராதுக்கா. நம்ம நல்லா சாப்பிடணும், டெய்லியும் தலைக்கு குளிக்கணும், தலைக்கு எண்ணெய் வைக்கணும், ஆயில் பாத் எடுக்கணும். ஏய் உனக்கு ஒன்றும் தெரியாது, போ வெளியே பாரு. ம் அதுக்கப்புறம் உங்க இஷ்டம். இங்க பாருங்க, அடுத்த மாசம் கல்யாணம் இருக்குக்கா. கண்டா எண்ணெயை தடவி அப்புறம் மண்டையை சொட்டை ஆக்கிக்காதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். ஏண்டி அது எப்படி சொட்டையாகும்? எல்லாம் பார்த்து விசாரிச்சுட்டு தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். போடி, அவங்க கல்யாணத்தை வச்சுட்டு இருக்காளுங்க வயசு பிள்ளைங்க, இன்னும் கொஞ்சம் முடியை வந்து வளர்த்தா சவுரி முடி வைக்க தேவையில்லையான்ட்டு தேடி பிடிச்சி வாங்கிட்டு வரேன். இவளுக்கு கொழுப்பு பாரு, முளைச்சும் பூனியில விடல. போடி. முளைச்சி மூணு இலை விடலையா? ஆன்ட்டி ரொம்ப ஓவரா பண்றீங்க, என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன? அத்தை அவ கிடக்கிற விடுங்க. இங்க பாருங்க அத்தை, நீங்க எங்க நல்லதுக்கு தான் செய்வீங்கன்னு தெரியும், கொடுங்க அத்தை. இல்லைன்னா இவ்வளோ காசு போட்டு நீங்க எங்களுக்காக வாங்கிட்டு வந்திருப்பீங்களா? இவ்வளோ ஏன் எங்க சொந்தக்காரங்க கூட இந்த மாதிரி யாருமே அக்கறையா பேசல, அக்கறையா வாங்கிட்டு வந்ததில்ல. கல்யாணத்தை வச்சுக்கிருக்கோன்னு தெரிஞ்சும் நீங்க எங்களுக்காக போயிட்டு இந்த மாதிரி என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. ரொம்ப thanks அத்தை, கொடுங்க அத்தை. அப்பாடி ஒரு வழியா இவ்வளோ தள்ளி விட்டோம். நாளைக்கெல்லாம் முடி வளர்ந்துரும். நாளான்றைக்கு இன்னும் ரெண்டு டப்பா வாங்கிக்கோளுங்க. இந்த ஒரு மாசத்துக்குள்ளார அந்த நூறு டப்பாவையும் இவங்ககிட்டே தள்ளி விட்டுருணும் எப்படியாவது. அத்தை ரொம்ப thanks அத்தை. நீங்க போயிட்டு வாங்க அத்தை, நாங்க காலையில சொல்லுறோம் முடி எப்படி வளர்ந்துருக்குன்னு. சரிடி, நல்லா கையில கிளவுஸ் போட்டுட்டு தேய்ங்க, நடுவுல கையில இருக்கு பாரு முடி முளைச்சிருமா உள்ளங்கையில, அதுதான் சொல்றேன். சரி நான் வாரேன். ஏய் வாங்கடி, எல்லாரும் கை நீட்டுங்க, கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊத்துறேன்.
கிளவுஸ் போட்டுட்டு தானே தேய்க்க சொன்னாங்க. ஆமா ஆமா, ஆன்ட்டி கையில கிளவுஸ் போட்டுட்டு தான் தேய்க்க சொன்னாங்க.
ஆமா ஆன்ட்டி கையில கிளவுஸ் போட்டுட்டு தான் தேய்க்க சொன்னாங்க.
மறந்தே போயிட்டேன் பாருங்க. சரி வாங்க, ஜாலியா தேய்ச்சிக்கலாம். ஏய் நீ திரும்பி உட்காருடி, நான் உனக்கு தேய்ச்சி விடுறேன், நீ எனக்கு தேய்ச்சி விடு, மாத்தி மாத்தி தேய்ச்சிக்கலாம் என்ன? சின்னம்மா என்ன இங்க உட்கார்ந்துருக்கிற? நான் என்ன சும்மா உட்காந்துருக்கேன் நினைச்சியா? விடிஞ்சிருச்சு, ஒரு பக்கத்து போகணும், அதான் இங்க வந்து உட்காந்துருக்கேன். எங்க சின்னம்மா போற? எட்டி போகும்போது எங்க போறேன்னு கேக்குற? விளங்குமா? விளங்காங்கிட்டவளே. நேத்து குன்னூர் வரைக்கும் போயிருந்தேன்டி. எண்ணெய் பாட்டில் வித்தாளுக, நல்ல முடி வளருமா, அதான் அந்த எண்ணெயை வாங்கிட்டு போயிட்டு அக்கா தங்கச்சிங்களுக்கு கல்யாணம் வச்சிருக்காங்களே, சிண்டு முடிஞ்சு வீட்டில் போய் கொடுத்துட்டு வரலான்ட்டு போனேன். அவளுக்கு நாலு பேரும் வாங்கிட்டாளுக. அதான் போயிட்டு இப்போ காலமுறையில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இன்னும் ரெண்டு டப்பா வித்துட்டு வரலான்னு போறேன். சின்னம்மா எனக்கு ஒரு டப்பா கூட. கையில காசு வச்சிருந்தா சொல்லு, உடனே வாங்கிக்கலாம். இதுல என்ன இருக்குது? சின்னம்மா நான் தேய்ச்சி பார்த்துட்டு முடி வளர்ந்தா காசு தரேன், இல்லைன்னா உனக்கு டப்பாவை திருப்பி தந்துடுறேன். ஆ நல்லா தேய்ச்சி முடிப்ப, உன் அழுக்கு மண்டையில முடி வளரலன்னா வெறும் டப்பாவை ஏன்ட்ட கொடுப்பியா? காசு போட்டு வாங்கினே நான் அப்புறம் என்ன பண்றது? நான் கவனிச்சுட்டு நடு ரோட்ல உட்காந்துக்கிட்டா? காசு இருந்தா தாரேன், இல்லைன்னா போ. சின்னம்மா கிண்ணம்மாலாம் வியாபாரத்துல கிடையாது, போடி. சின்னம்மா உன் வியாபாரம் விளங்காம போவோம், போய் தொலைங்கிட்டு. மூதேவி உன் மூஞ்சில முழிச்சேன் பாரு காலங்காத்தால, அப்படி தாராதான். சொந்த பந்தம்லாம் இதுல இல்லைன்னா வேற எதுக்கு போட்டு அடிச்சு வாழுது? போங்கிட்டு உன் சொந்த பந்தம் ஓச்ச வாசம் வேணாம். ம் போடி. இப்போ உன் வீட்டுல வந்து முழங்கை எனக்கு ஒரு நினைச்சுக்கிட்டு திங்கிறனாக்கும் போ. இருந்தாலும் உனக்கு இவ்வளவு ஆகாது சின்னம்மா, அவ்வளவுதான் பாத்துக்க, நல்ல எண்ணத்தை வச்சுக்க. நாளைக்கு சா குளத்து கடந்தா நாங்களும் வந்து பார்ப்போம். நீ இப்படியே இருந்துட மாட்டா குத்துக்கல்லாட்டம். ஏண்டி போடி, காலையில வியாபாரத்துக்கு போறேன், சாவு குத்துக்கல்லுன்னு கிடக்குறா. போடி அங்கிட்டு. போறாம பிடிச்சதா? இந்த மாதிரி ஊருக்கு நாலு பேர், வீதிக்கு ரெண்டு பேர், தெருவுக்கு ஒருத்தி இருக்கிற ஆளுக, குடியை கெடுத்தவளுக. போயிட்டு என்னாச்சுன்னு கேட்டு இன்னைக்கு ஒரு பத்து பாட்டிலாவது அவள்கிட்ட கொடுத்துட்டு வந்துடணும். Good morning. என்னங்கடி உள்ள சத்தம்? ஐயோ பெருமாளே!
Oh my God! Wow!
ஏண்டி ஏண்டி இப்படி பண்ணீங்க? ஏண்டி கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இப்படி அடி மொட்டை அடிச்சுக்கிறீங்க ஆள் ஆளுக்கு மாத்தி மாத்தி?
ஐயோ ஏம்மா ஏம்மா நீ வேற.
அம்மா தயவு செஞ்சு கம்முனு இரும்மா. விளக்க மாத்த எடுத்துனா ஆளுக்கு ஒரு சாத்து சாத்துவேன். என்னடி பண்ணி வச்சிருக்கீங்க? எதுக்கு இப்படி மொட்டை அடிச்சு வச்சிருக்கீங்க? ஏண்டி இந்த கொஞ்சோண்டு முடி இருக்கவும் தாண்டி மாப்பிள்ளை வீட்டுல இருந்து நகை நட்டு கேட்கல, இப்படி மொட்டை அடிச்சிங்களா இருக்கிறீங்களேடி? மாப்பிள்ளைக்கு நான் என்னடி பதில் சொல்லுவேன்? ஏண்டி இந்த மொட்டை மண்டையோட கொண்டு போய் மணவரையில உட்கார வைக்க முடியுமாடி? ஏண்டி உங்களுக்கு தாலி கட்டுவான்? ஏண்டி இப்படி பண்ணுனீங்க? ஏண்டி என் உயிரை வாங்க பிறந்திருக்கீங்க? ஏண்டி உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காடி? சோத்துல டெய்லி உப்பு தாண்டி போட்டு கொடுக்குறேன்.
அம்மா நீ வேற வயித்தெரிச்சல கிளப்பாத. அந்த ஆன்ட்டி கொண்டுட்டு வந்த எண்ணெய் வளர்ற முடி இருக்குல்ல சீ, அந்த ஆண்டி கொண்டு வந்த ஹேர் ஆயிலை எடுத்து தேய்ச்சி முடி சொட்டியாச்சு.
என்னடி சொல்றீங்க? அந்த எண்ணெய் போட்டா முடிதானே வளரணும்னு சொன்னா அதுக்கு தானடி அவ்வளவு பணத்தை கொடுத்தேன்.
கிழிச்ச அந்த எண்ணெய் தடவிட்டு நைட்டு தூங்கணும். காலையில பார்த்தா ஒரு முடிய கூட காணோம் மண்டையில. எங்களை பார்த்தா எங்களுக்கே பிடிக்கல மொட்டை மண்டை.
மைனி எங்க இருக்கிய? இன்னும் பத்து பாட்டில் கொண்டுட்டு வந்திருக்கேன், இருக்கிறீங்களா இல்லையா? அடி பாவி, மொட்டை மண்டியும் ஆக்குனது இல்லாம இன்னும் பத்து பாட்டில் கொண்டுட்டு வந்திருக்கேன்னு என்கிட்டயே பீல விடுறா. அவளை இரு ரெண்டு வெளுத்துக்கிட்டு வாரேன். இங்கே இருங்க, விளக்க மாசம் எடுத்து ரெடியா வைங்கடி. அவளை வந்தோடனே குமுறுங்க. என்ன மைனி முறைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? அப்புறம் நான் சொன்ன மாதிரி உங்க பொண்ணுங்களுக்கு முடி நல்லா வளர்ந்துருக்குமே. எண்ணி நல்லா முடி வளர்ந்துருக்கு, நீ கொஞ்சம் அதை போய் உள்ள பாரு. நீ நான் தான் சொன்னேன்ல முடி அப்படி வளரணும்ட்டு, பாத்தியா? அதுக்கு தான் இன்னும் இருபது பாட்டில் பத்து பாட்டில் சேர்த்து கொண்டு வந்திருக்கேன். வாங்கி வச்சுக்க மைனி, பிள்ளைங்க கட்டி கொடுக்குற இடத்துக்கும் கொடுத்து விடுவோம். அவங்களும் தேய்ச்சிட்டு சந்தோஷமா இருக்கட்டும். சம்மந்திக்கு நிறைய முடி வளர்ந்தா நீங்க அவங்கள கைக்குள்ள போட்ட மாதிரி தானே. என்னி நீங்க போங்க, நீ உங்ககிட்ட தான் முடிய காட்டுவன்னு ஒத்த கால நிக்கிறாளுக. நீங்க கொடுத்த எண்ணனாலதான் அவளுக்கு நிறைய முடி வளர்ந்துருக்கான். அதனால நீங்க எப்ப வருவீங்கன்ட்டு காலையில இருந்து கேட்டுக்கிட்டு இருக்காளுவ. அப்படியா மைனி? இருங்க நான் போய் பார்த்துட்டு வரேன். எல்லாரும் விளக்க மாத்த எடுத்து ரெடியா வைங்கடி. அவளை இன்னைக்கு ஒண்ணுல ரெண்டு பார்க்கலாம்.
ஆமாக்கா, நம்மள இப்படி மொட்டை மண்டையா ஆக்குனவள நாலு போடு போடணும். விளக்கு மாத்த வச்சு கடவா கடவாயா குத்தணும். அவ்வளோ ஆத்திரமா வருது.
அடியே நாலு பேரு நார்த்தங்க, என்னடி பண்றீங்க? அவ வந்த உடனேயும் என்ன பேசுறான்னு கேட்டுட்டு இன்னும் ரெண்டு குத்து சேர்த்து குத்தலாம். முதல்ல நம்ம தலைய மறைச்சு வைக்கலாம்டி.
ஆமா, எல்லாரும் முக்காடு போடுங்கடி.
ஐயோ என்னடி சொல்றீங்க? ஏன்டி
ஏன்டி நான் கேள்வி கேக்குற? நீ கொடுத்த எண்ணெய் தடவி தாண்டி எங்களுக்கு ராத்திரியோட ராத்திரி எல்லா முடியும் உதிர்ந்து போச்சு. ஏய், இவள்கிட்ட பேசாதீங்கடி, அடிச்சு செயல்ல காட்டுங்கடி.
வாங்கிட்டு வந்துட்டேன், விட்டுருங்கடி. அடி போட்டு சாத்து. இனிமே எங்கேயுமே இவ எண்ணெய் விற்க கூடாது. பிள்ளைங்களை இப்படி போயிட்டு மொட்டை தலையா ஆக்கிட்டாளே. கல்யாண கூனி இருக்கிற பிள்ளைங்களை போட்டு சாத்து வெடி விடாதீங்க. அம்மா எப்படிம்மா கல்யாணத்துக்குள்ளாரையும் முடி வளர்க்க முடியும்? அம்மா மாப்பிள்ளைங்களை வர சொல்லி ஏதாவது பேசுமா. இங்க பாருங்கடி, நான் பேசுறதை விட நீங்க போய் நேர்ல நடந்ததை சொன்னாதான் கொஞ்சமாவது மனசு ஆறும். இப்ப நான் போன்ல சொன்னேன்னா மாப்பிள்ளைங்க ஒத்துக்க மாட்டாங்க. வேணா நீங்க நேர்ல போங்க, குட்டியை கூட்டிட்டு போங்க.
நேர்ல போய் எங்களை பார்த்து பிடிக்கலனா? அதெல்லாம் பரிசும் போட்டாச்சு, பிடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க போ. இருக்க மாட்டாமா, எண்ணெய் வாங்கி தடவி போட்டு மண்டையில முடி இல்லாம இருக்காளுங்க. இதுக்கு வேற பத்து இருபது பவுன் எக்ஸ்ட்ரா போடணும்னு சொன்னா நான் எங்க போறது? எல்லாரும் வாங்கடி, போயிட்டு நேர்லயே பார்த்து அவ அவ ஆள்கிட்ட பேசிட்டு வந்துடலாம். நடந்த உண்மையை சொல்லிடலாம்டி. சரிக்கா.
தம்பி, யாருடா இவளுங்க நம்மள பார்த்து அழுதுகிட்டு இருக்காளுங்க? காசு எதுவும் கேட்க போறாளுங்க. பர்ஸ் எடுத்து பத்திரமா உள்ள வைங்க. ம் சரிண்ணா.
ம் சரிண்ணா.
ஐயோ, நம்மள கட்டிக்க போற மாப்பிள்ளைக்கு நம்ம தான் பொண்ணுன்னு அடையாளமே தெரியலையே. அவங்க கிட்ட எப்படி போய் பேசி புரிய வைக்கிறது? அக்கா, ட்ரை பண்ணலாம் வாக்கா. நல்லா இருக்கீங்களா?
ஐயோ, நான் தப்பா எடுத்துக்காதீங்க, எங்ககிட்ட பர்ஸ் இல்லைங்க. ஐயோ ஐயோ, என்னாச்சு அழுகுறீங்க?
எங்களை தெரியலையா? எங்களை தானே நீங்க கல்யாணம் பண்ணிக்க போறீங்க? எங்க வீட்ல வந்து பரிசெல்லாம் போட்டு போனீங்களே, அவங்க தான் நாங்க.
இது நீங்களா? என்ன உளறிட்டு இருக்கீங்க? நீங்க யாருன்னு எங்களுக்கு தெரியாது. தயவு செஞ்சு இங்க நிக்காதீங்க. எங்களுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிருச்சு. யாராவது பார்த்தா நாலு பசங்களும் நாலு பொண்ணுங்கள்ட்ட பேசிட்டு இருக்கேன்னு தப்பா பேசுவாங்க.
ஐயோ தம்பி, குழந்தனாரே நீங்களாவது சொல்லுங்க. நான் தான் உங்க அண்ணி. அன்னைக்கு கூட அண்ணியாரே என்ன நல்லா பாத்துக்கோங்கன்னு சொன்னீங்கல்ல, மறந்துட்டீங்களா?
ஹலோ, என்ன விளையாடுறீங்களா? அதான் நீங்க யாருன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டோம்ல, தயவு செஞ்சு போங்க.
ஐயோ, என்ன இப்படி சொல்றீங்க? வந்து பரிசு போட்டுட்டு போயிட்டு கல்யாணம் வச்சதெல்லாம் மறந்துட்டீங்களா? சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. நாங்க நாலு பேரும் முடி வளர்றதுக்கு எண்ணெய் தேய்ச்சோம். அந்த எண்ணெயால எங்க மண்டையில இருக்க முடியெல்லாம் கொட்டிருச்சு. ஆமா, நீங்களாவது நம்புங்க.
அப்படின்னா நீங்க நாலு பேரும் அக்கா தங்கச்சா?
ஆமா, அதுதான் முதல்ல இருந்து சொல்றோம். நாங்க நாலு பேருமே அக்கா தங்கச்சி தான். மறந்துட்டீங்களா? எங்க முகத்தை பார்த்தா கூட தெரியலையா?
ஐயய்ய, எப்படி இந்த மாதிரி உங்களுக்கு ஆச்சு?
அதை ஏன் கேக்குறீங்க? பக்கத்து வீட்டு ஆன்ட்டி எங்களுக்காக ஒரு Hair oil வாங்கிட்டு வந்தாங்க. நீலா கீழான்னு. அந்த எண்ணெயை தேய்ச்சோம். காலையில பாக்குறோம், எங்க மண்டையில முடியல. எங்க அம்மா உங்களை நேர்ல பார்த்து விவரம் சொல்லிட்டு வர சொன்னாங்க. முடி கொஞ்சம் ஆறு மாசத்துல வளர்ந்துரும், ஆனா கல்யாணம் அன்னைக்கு விக்கு வச்சுக்கலாங்க. நீங்க அதை காரணம் காட்டி எங்களை வேணாம்னு சொல்லிடாதீங்க.
எது கல்யாணமா? இன்னும் அந்த உங்களுக்கு நினப்பு இருக்கா? மண்டையில முடி இல்லாம விக்கு வச்சுட்டு கல்யாண மண்டபத்துல வந்து உட்காருவீங்களா? எங்களுக்கு இந்த சம்மந்தம் வேண்டாம். நாங்க உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. ஆமாண்ணா, எனக்கு இவங்களெல்லாம் வேண்டாம். கண்ட எண்ணெயை தேய்ச்சி இந்த மாதிரி மண்டையை மொட்டையாக்கி வச்சிருக்காங்க. இவங்க நமக்கு வேண்டாண்ணா. ம்.
ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? நிச்சயதார்த்தம் முடிஞ்சு கல்யாணம் நடக்கலன்னா ஊர்ல தப்பா பேசுவாங்க. எங்களை யாரு கல்யாணம் பண்ணிக்குவாங்க? உங்களுக்கு கெஞ்சி கேக்குறோம், ப்ளீஸ் எங்களை ஏத்துக்கோங்க. அக்கா, எதுக்கு நீங்க நாலு பேர் இவங்க கிட்ட வந்து கெஞ்சிட்டு இருக்கீங்க? ம், கெஞ்சி கெஞ்சுற வேலைலாம் வேண்டாம். கல்யாணம் வரைக்கும் வந்த பொண்ணுங்களை மண்டையில முடி இல்லாத ஒரு காரணத்துக்காக வேண்டாம்னு சொல்றாங்கன்னா அவங்கள்ட்ட போய் கெஞ்சிட்டு இருக்கீங்க. அவங்க என்ன வேண்டாம்னு சொல்றது? நீங்க தூக்கி போடுங்க. சுட்டி, உனக்கு இது புரியாது. ப்ளீஸ் நீ இதுல தலையிடாத. அவங்க ஏற்கனவே கோவமா இருக்காங்க, நீ கோவமா பேசாதடா. போதும்க்கா, எங்க அக்கா வாழ்க்கைக்காக யார்கிட்டயும் கெஞ்சுறது எனக்கு பிடிக்காது. மண்டையில முடி இல்ல, முகத்துல அழகு இல்லைன்னா தூக்கி போட்டுருவாங்களா? அப்போ அழகு மட்டும்தான் உங்களுக்கு முக்கியமா? அப்படி அழகை பார்த்து உங்க மேல பின்னாடி வர ஆளுங்களை கண்டிப்பா நீங்க எந்த ஜென்மத்திலும் ஏத்துக்க கூடாது. கல்யாணம் வரைக்கும் வந்துட்டு பொண்ணு மண்டையில முடி இல்லைன்ற ஒரு காரணத்துக்காக இப்படி எங்க அக்காங்களை ரிஜெக்ட் பண்றீங்களே, உங்களுக்கு நல்லா இருக்கா? நீங்க ஏன் இவ்வளோ கேவலமா இருக்கீங்க? இப்ப சொல்றேன், நீங்க கல்யாணம் வேற பொண்ணா பண்ணாலும் உங்களுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் முடி கொட்டும், கொட்டாம இருக்காது. முகத்துல இருக்க அழகு கலைஞ்சு போகும். அப்ப என்ன பண்ணுவீங்க? அழகு இல்ல முடி இல்லைன்ட்டு கட்டின பொண்டாட்டியை கலட்டி விட்டுட்டு போயிருவீங்களா? அப்போ உங்களுக்கு மண்டையிலையும் முடியும் அழகும் தான் முக்கியம், அப்படித்தானே?
இங்க பாரு, ரொம்ப பேசாத, போ. போயிட்டு உங்க அக்கா மண்டையில முடிய வளர்க்குற வழியை பாரு. முடிய வளர்த்து ஆறு மாசம் கழிச்சு யாராவது வருமா இழிச்ச வாங்கி தலையில கட்டுங்க.
நிச்சயமா தலையில முடின்றது வளரதான் போகுது. அப்ப நீங்க பல்ல கட்டிட்டு அலைவீங்க. நீங்களும் இப்போ ஒரு கல்யாணம் பண்ணுவீங்க. அடுத்த ஆறு மாசத்துல உங்க பொண்டாட்டிங்களுக்கு முடி கொட்ட செய்யும். அப்ப எங்க அக்காங்களாம் அழகா தான் இருப்பாங்க, சரிங்களா? அப்ப அசிங்கமான பொண்டாட்டி இழுத்துட்டு தெரு தெருவா அலைங்கடா, அழகை எதிர்பார்க்கறவங்களா. நீங்க என்னடா எங்க அக்கா வேணாங்கிறது நான் சொல்றேன். நீங்க நாலு பேரும் எங்க அக்காவுக்கும் தேவையில்ல, போங்கடா.
ஏய், என்ன வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்க? அப்படியே அடிச்சு தம்சம் பண்ணிடுவேன், ஓடிருங்க எல்லாம்.
அடச்சி, பொம்பளை கிட்ட வீரத்தை காட்டுறீங்க. நீங்கெல்லாம் ஒரு ஆம்பளைங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியே உங்களோட லட்சணம் என்னன்னு தெரியுது. அக்கா, இந்த மாதிரி ஆம்பளைங்க நம்ம குடும்பத்துக்கு தேவையில்ல, வாங்க போலாம். அப்புறம் இன்னொன்னுக்கா, Hair oil தேய்க்கிறனால மண்டையில முடி வளர்ந்துராது, புரியுதா? இந்த ஆன்லைனு ஆஃப்லைனில் விற்கிற ஹேர் ஆயில்லாம் தூக்கி போடுங்க. தயவு செஞ்சு தலைக்கு வாரத்துக்கு மூணு தடவை எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, நல்லா சாப்பிடுங்க, சரிங்களா? நல்லா சாப்பிட்டாதான் சத்து வரும். முடின்றது ஜீன் பிரகாரம் வரும்க்கா, எண்ணெய் தேய்க்கிறனால வரப்போகிறதில்ல. தேங்காய் எண்ணெய் தலைக்கு தேயி மண்டை குளிர்ச்சியாக வைங்க, சரிங்களா? ஸ்ட்ரெஸ் வச்சுக்காதீங்க. மண்டையை குளிர்ச்சியாக வச்சுக்கிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக முடி கொட்டுறதெல்லாம் ஸ்டாப் ஆகும். கண்ட எண்ணெய் தேய்க்கிறனால முடி வளராதுக்கா, புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் மட்டும் இல்லை, எல்லாருக்கும் தான் சொல்கிறேன். அக்கா, நீங்கள்லாம் ஆன்லைனில் ஆயில் வாங்கி மண்டையில் தேய்க்கிறது எப்படி தெரியுமா இருக்கு? அரிசியை வாங்கி தலையில கொட்டிக்கிட்டா வயிறு ரொம்ப அந்த மாதிரி இருக்குக்கா. தயவு செஞ்சு இந்த மாதிரி முட்டாள்தனமாக யாரும் பண்ணாதீங்க. சாப்பிட்டாதாக்கா மண்டையில முடி வளரும், சாப்பிட்டாதாக்கா வயிறு ரொம்ப. அரிசியை வாங்கி தலையில கொட்டிக்கிட்டா வயிறு ரொம்ப அதில். ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க, எண்ணெய் தேய்க்கிறனால முடி வளராது. எல்லாரும் வாங்க போகலாம். ஆன்லைன்லலாம் இனிமேல் ஆயில் வாங்காதீங்க. ஆயில் வாங்கி இப்போ பாரு, மண்டையில் இருக்க எல்லா முடியும் போயிடுச்சு. ப்ளீஸ்க்கா, அழாதீங்க, இந்த ஆள் நமக்கு தேவையில்லை, வாங்க போகலாம்.